திருப்பரங்குன்ற மலை மேலே தீபம் ஏற்றலான்னு மதுரை ஹைகோர்ட் அமர்வே உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதன்படி தான் தீபம் ஏற்ற போயிருக்காங்க. ஆனால் போலீஸ்காரங்க தடுத்து நிறுத்தியிருக்காங்க. 144 தடை உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ இவங்க சார்பாக போனவங்க கூட வந்து ஐசிஎஃப் அந்த பாதுகாப்பு வீரர்களும் போயிருக்காங்க. ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஏன் இவ்வளோ பிரச்சனைகள்?
அது திருப்பரங்குன்றம் மலை, அதில் வந்து இவங்க தீபம் ஏற்ற போனது சரியானது, அந்த நீதிபதி தீர்ப்பும் சரியானது. அதை போய் வந்து மத சாயம் பூசுறது தப்பு. தர்கா தரப்புல இருந்து அவங்க சொல்கிற பதிலு கால அவகாசம் கொடுக்கல. நான் கேட்குறேன், நான் இந்த நாள் என்னைக்கு இன்னொரு நாள் என்ன அடுத்த வருஷம்தான் அடுத்த அதோட வரும் தீபம் ஏற்றுறது. அவங்க வந்து இன்னும் காலம் இழுத்துக்கிட்டே போவாங்க, அது வரைக்கும் தீபம் ஏற்றாமல் இருக்கணுமா? இதை வந்து அந்த இஸ்லாமியர்களே ஏற்றுக்கிட மாட்டாங்க இப்படி ஒரு நடவடிக்கையை. அவர்கள் வந்து அவங்க தீபம் ஏற்றிக்கிட்டோம்னு தான் நினைப்பாங்க. ஆனால் உங்களுக்கு தான் நாங்கள் ரொம்ப ஆதரவு, பார்த்தீங்களா பார்த்தீங்களா இஸ்லாமியர்களே, எங்களை போல் உங்களை பாதுகாக்க முடியாதுன்னு இவனுங்க பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருக்கானுங்க, அவ்வளோதான். ஆக மொத்தம் இந்த அரசு இந்த பெரும்பான்மை மக்களுக்கு எதிராக குறிப்பாக வந்து சமூக நல்லிணக்கத்தையும் சேர்த்து கெடுக்குது. அங்கே வந்து பிரச்சனையே ரெண்டு மத ரீதியாக பிரச்சனையே கிடையாது. மத ரீதியாக உருவாக்குறதே இந்த திமுக அரசு தான். அப்போ அந்த 70 விழுக்காடு மக்களோட மனநிலையை வந்து சரியாக புரிஞ்சுக்கிட்டு அரசியல் பண்ணக்கூட உங்களுக்கு தெரியலன்னா எப்படிங்க வந்துட்டு இவங்கெல்லாம் அரசியல் பண்ணி என்ன பண்ண போகிறாங்க? இதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு பாஜக முன்னேறி வருது. என்ன பாஜக வருது வருது, அவன் இப்படி பண்ணுறான்னா அதுக்கு இடம் கொடுக்குறதே நீங்கள் தானே. நாம் தமிழர் கட்சி கூட வந்துட்டு இதை வந்து ஆதரிக்கும் எனக்கு தெரிஞ்சு. இது வந்து சிக்கந்தர் மலை தான், ரெண்டு ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி 100% இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from worldwide. Avvaiyarpadasalai.org.
TNMedia நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழர் முன்னேற்ற கழக தலைவர் திரு அதியமான் அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று கார்த்திகை தீபம் முடிஞ்சிருக்கு. திருப்பரங்குன்ற மலை மேலே தீபம் ஏற்றலான்னு மதுரை ஹைகோர்ட் அமர்வே உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதன்படி தான் தீபம் ஏற்ற போயிருக்காங்க. ஆனால் போலீஸ்காரங்க தடுத்து நிறுத்தியிருக்காங்க. 144 தடை உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ இவங்க சார்பாக போனவங்க கூட வந்து ஐசிஎஃப் அந்த பாதுகாப்பு வீரர்களும் போயிருக்காங்க. ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஏன் இவ்வளோ பிரச்சனைகள்?
எல்லாம் வந்து இந்த சிறுபான்மையினர் ஓட்டை குறி வச்சு தான், வேறு எதுவும் சொல்ல முடியாது. நான் திருப்பரங்குன்றம் வந்து ஒரு ஆறுபடை வீடுகளில் ஒன்று, தமிழ் கடவுள் முருகன் அப்படிங்கும்போது வந்து அது வந்து அந்த மலையை வந்து திருப்பரங்குன்றம் மலை தான். அதை வந்து சிக்கந்தர் மலைன்னு சொல்லிகிட்டு இருக்கிறதே வந்து வரலாற்று ரீதியாக தவறானது. அதை வந்து ஒரு சரியான முறையில் வந்து ஒரு கட்சிகள், எந்த கட்சியும் அதை பற்றி பேசாது. இது வந்து இந்த பாஜகவுக்கு சாதகமாக போயிடுது. இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற அதிமுகவோ திமுகவோ இல்லை வந்து இன்னும் பிற கட்சி, நாம் தமிழர், இன்னும் மற்ற கட்சிகளோ வந்து இது வந்து சிக்கந்தர் மலை கிடையாது, இது திருப்பரங்குன்றம் மலை தான் அப்படின்னு பேச மாட்டாங்க. இது திருப்பரங்குன்றம் மலை தான் அப்படின்னு பேசி அதன் மூலமாக ஒரு அரசியல் அறுவடை செய்கிறதுக்கு அவங்க ரொம்ப முனைப்பு காட்டுறாங்க. இதெல்லாம் வந்து வாய்மூடி மௌனிகளாக உண்மை என்னன்னு தெரிஞ்சும் அதை மறைச்சு அவர்கள் வாழ்கிறவர்களாக வந்து இந்த அரசியல் செய்கிறவங்களா அந்த கட்சிகள் இருப்பது பாஜக வளர்ச்சிக்கு பயன்படுது. இவங்க என்னைக்கு வரைக்கும் வந்து இந்த கட்சிகள் அதிமுகவும் சரி, நாம் தமிழரும் சரி, மற்றும் ஏனைய கட்சிகள், திமுகவை நம்ம எடுத்துக்கிடக்கூடாது. அது வந்து சிறுபான்மையினர் நலனை வந்து பேணி பாதுகாப்புக்கிறதுக்காக பெரும்பான்மை மக்களுக்கு துரோகம் செய்வதற்கும் தயாராக இருக்கின்ற கட்சி அது. இப்போது நமக்கு நம்ம ஒரு வரலாற்று அடையாளங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து ஒரு சைவ பூமி. இது ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே. இதில் வந்து கிறிஸ்தவர்களுக்கோ இல்லை இஸ்லாமியர்களுக்கோ இங்கே வந்து வரலாற்று ரீதியான அடையாளங்கள் எல்லாமே வந்து பின்னாளில் வந்தது. அப்போ முன்னாடியே இருக்கிறவங்க வந்து இழந்துட்டு போகணுமா? அவ்வளோதான். இப்போ சமூக நல்லிணக்கம் அங்கே ரெண்டு பேருக்கு நடுவில் பிரச்சனை இல்லை அப்படின்னா சரி, பிரச்சனை இல்லை. அங்கே வரலாற்று ரீதியாக வந்து அந்த தீபம் ஏற்றுறதுக்குன்னு ஒரு தூணு வந்து பழமையானது. அந்த தூணில் ஏற்றிட்டு போட்டுன்னு விட வேண்டியதானே? அங்கே உள்ள மக்களே தயாராக இருந்தால் கூட இந்த அரசு என்ன பண்ணுது, நீ இதில் ஏற்றினா பிரச்சனை வந்துடும், பிரச்சனை வந்துடும். எங்கெங்க பிரச்சனை வரும்? அந்த நவாஸ்கனின்ற ஒரு எம்பி போயிட்டு அங்கே மலை மேலே போய் நான் பிரியாணி ஆக்கி சாப்பிடுவேன் அப்படின்ட்டு போகிறாரு. போனால் வந்து அந்த மலையோட புனிதம் கெட்டு போயிடாதா? இப்போ ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கும். கிறிஸ்தவர்கள் புனித வெள்ளின்ட்டு கொண்டாடுறாங்க. அங்கே போய் நாம் ஏதாவது வந்து அவங்களுக்கு பிடிக்காத ஒரு வேலையை செஞ்சோம்னா அது தவறாக்காதா? இப்போ அவங்க வந்து நோன்பு இருக்கிறாங்க, 2 நாள் வந்து ரம்லான் நோன்பு இருக்காங்க. ரம்லான் நோன்பு இருக்கிறது ஏன் அந்த இடத்துல போயிட்டு இது தவறு, நீ எப்படி வந்து இங்கே வந்து நோன்பு இருக்கலான்ட்டு ஏதாவது ஒன்று கேட்டோம்னா வந்து நல்லா இருக்குமா? ஆக மொத்தம் வந்து Tamil Nadu வந்து ஒரு மத சகிப்புத்தன்மை கொண்ட மாநிலம்னா அது வந்து உள்ளதுலேயே பார்த்திங்கன்னா இந்தியாவிலே வந்து ரொம்ப ரொம்ப மத சகிப்புத்தன்மை கொண்டது Tamil Nadu. அந்த மத சகிப்புத்தன்மையை வந்து ஓரளவுக்கு தான் தாங்க முடியும். ரொம்ப வந்து எல்லாத்தையும் வந்துட்டு நீ வந்து ஒரு இந்துவாக இருக்கிறதுனால சைவம் வைணவத்தை பின்பற்றுறதுனாலே நீ எல்லாத்தையும் இழந்துட்டு போகணும், உன்னோட பண்பாட்டு ரீதியான கலாச்சார ரீதியான நடவடிக்கைகள் எல்லாத்தையும் நீ இழந்துட்டு போகணுன்ற அளவில் வந்து செயல்பட்டால் அதை வந்து கண்டிக்க வேண்டியது கட்சிகளோட கடமை. ஒரு கட்சிகள் தான் வந்து ஒரு இப்படி தான் மக்கள் இருக்கணும், இந்த அரசு இப்படி இருக்கணும், நாடு இப்படி இருக்கணும், எல்லாத்தையும் முடிவு பண்ண வேண்டியது ஒரு அரசியல் தலைமை, சரிங்களா? அந்த அரசியல் தலைமைகள் வந்து ரொம்ப வந்து இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட வாக்குக்காக கேவலமாக நடந்துக்கிறாங்கன்றது தான் என்னோடய குற்றச்சாட்டு. அது திருப்பரங்குன்றம் மலை, அதில் வந்து இவங்க தீபம் ஏற்ற போனது சரியானது, அந்த நீதிபதி தீர்ப்பும் சரியானது. அதை போய் வந்து மத சாயம் பூசுறது தப்பு. அந்த அடுத்து வந்து ஒரு இவங்க என்ன குற்றம் சொல்கிறாங்கன்னா, அந்த தீர்ப்பே தவறானதான். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஒரு தரப்பில் இன்னும் அவங்களோட பதில் சொல்கிறதுக்கான கால அவகாசமே கொடுக்கல. யார்? தர்கா தரப்புல இருந்து அவங்க சொல்கிற பதில் கால அவகாசம் கொடுக்கல. நான் கேட்குறேன், நான் இந்த நாள் என்னைக்கு இன்னொரு நாள், இன்னும் அடுத்த வருஷம்தான் அடுத்த அதோட வரும் தீபம் ஏற்றுறது. அவங்க வந்து இன்னும் காலம் இழுத்துக்கிட்டே போவாங்க, அது வரைக்கும் தீபம் ஏற்றாமல் இருக்கணுமா? இதை வந்து அந்த இஸ்லாமியர்களே ஏற்றுக்கிட மாட்டாங்க இப்படி ஒரு நடவடிக்கையை. அவர்கள் வந்து அவங்க தீபம் ஏற்றிக்கிட்டோம்னு தான் நினைப்பாங்க. ஆனால் உங்களுக்கு தான் நாங்கள் ரொம்ப ஆதரவு, பார்த்தீங்களா பார்த்தீங்களா இஸ்லாமியர்களே, எங்களை போல் உங்களை பாதுகாக்க முடியாதுன்னு இவனுங்க பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருக்கானுங்க, அவ்வளோதான். அப்படி தான் சொல்ல முடியும். அடுத்து வந்து நீங்கள் வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, தெரிவிக்கும் போது வந்து நீ 10 பேர் தான் வந்த, 10 பேர் வரணும்னு சொல்லிட்டு 10 பேர் போய் தீபம் ஏற்றிக்கலான்ட்டு அந்த உத்தரவில் இருக்குதான். நீங்கள் தான் அங்கே வந்து எங்களை எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்கல்ல, தெரிவிக்கும் போது அவன் கும்பலாக தானே வருவான். நீங்கள் எந்த எதிர்ப்புமே இல்லைன்னா வந்துட்டு ஒரு திருட்டு பயமே இல்லைன்னா ஒரு பொம்பளை ஒரு பெண் கூட நகை அணிந்து தெருவில் நடந்து போகலாம். திருட்டு பயம் இருக்கும்போது வந்து போக முடியாதுல்ல. அது மாதிரி எதிர்ப்பு இருக்குது அப்படின்னா வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்களோடு தான் போவாங்க. இது என்ன தப்பு இருக்குது? ஆக மொத்தம் இந்த அரசு இந்த பெரும்பான்மை மக்களுக்கு எதிராக குறிப்பாக வந்து சமூக நல்லிணக்கத்தையும் சேர்த்து கெடுக்குது. அங்கே வந்து பிரச்சனையே ரெண்டு மத ரீதியாக பிரச்சனையே கிடையாது.
மத ரீதியாக உருவாக்குறதே இந்த திமுக அரசு தான்.
அது இப்போ ஒரு ஹைகோர்ட் வந்து உத்தரவு கொடுத்தும் இவங்க தடுக்கிறாங்க நம்ம காவல்துறை அப்படின்னா, இது சிஎம்மோட பார்வைக்கு தெரியாமல் இருக்க போகிறது இல்லை இல்லையா?
இதில் கொடுமை என்னன்னா, இந்து அறநிலையத்துறைக்கு அமைச்சர் வந்து சேகர் பாபு, அதை அந்த வந்து இந்த நீதிபதி உத்தரவு சரியில்லைன்னு சொன்னதும் போய் வழக்கு தொடுக்கிறதும் சேகர் பாபு.
சேகர்பாபு.
நீ என்ன இந்து அறநிலையத்துறை அமைச்சரா, இல்லைன்னா வந்து வக்போர்டு வாரிய தலைவரா? அந்த வக்போர்டு கூட வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருக்குது. இவர் போயிட்டு வந்து நேராக போயிட்டு அதை வந்து அது கூடாது, நீதிபதி உத்தரவே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவசர வழக்காக எடுத்துக்கிடணும். என்ன ஒரு கொடுமை பாருங்க. அதாவது இந்தியாவிலேயே வந்துட்டு சொல்லப்போனால் வந்து ஒரு நேபாளம் வந்து ஒரு இந்து நாடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அந்த நேபாளத்துக்காரனை கூப்பிட்டு கேளுங்களேன், அந்த அதாவது வந்து பொய்யா வந்து கேரளாவை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, இது கடவுளின் தேசம் அப்படின்னு. என்ன, ஆனால் வந்து அங்கே வந்து கடவுளின் தேசம்னு சொல்கிறதுக்கான எந்த இதுவுமே இருக்காது. கடவுளின் தேசம்னா நீ பேர் வச்சுக்கிட்டா மட்டும் கடவுளின் தேசம் ஆயிடாது. இயற்கையை மட்டும் நீ பாதுகாத்துட்டு உன் வீட்டு குப்பையெல்லாம் தூக்கி பக்கத்து மாநிலத்தில் போட்டு அழிச்சாட்டியம் செய்தேன்னா அங்கே இருக்கிற மனிதர்கள் நியாயமானவர்களா? சரிங்களா? உன் மலையை நான் வெட்ட மாட்டேன், அடுத்தவங்க வீட்டு மலையை சுரண்டி நான் பொழைப்பேன். அப்போ அது இயற்கை இல்லையா? இங்கே இருந்தால் மட்டும்தான் இயற்கையா? சரிங்களா? உனக்கு கல் தேவை விழிஞ்சியம் துறைமுகம் கட்டுறதுக்கு, அதுக்கு உன் கல்லை நான் எடுத்துக்கிட மாட்டேன், அடுத்தவன்கிட்ட தான் சுரண்டி நான் எடுத்துக்கிடுவேன் அப்படின்றது வந்து கடவுளின் பார்வையா? கடவுள் இப்படித்தான் பார்ப்பாரா? கடவுள்ன்ற ஒருத்தர் தானே, அவர் தமிழ்நாட்டையும் பார்ப்பாரு, கேரளாவையும் பார்ப்பார்ல, அந்த இடத்த மட்டும் பார்ப்பாரா? அப்போ அப்படிப்பட்டவர்கள் வந்துட்டு இதை கடவுளின் தேசம்னு சொல்லலாமா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மனிதர்களோட நடவடிக்கையிலிருந்து தான் ஒரு இடத்துக்கு பேர் வாங்குது. இந்த மண் அப்படிப்பட்டது கிடையாது. பாருங்க, இவ்வளோ ஒரு கேவலமான வேலைகள், இந்த குப்பையை கொண்டு வந்து கொட்டுறாங்க. இன்னும் வந்து சரியான முறையில் ஒரு நடவடிக்கை எடுக்க துப்பு கட்ட ஒரு அரசு இருக்குது. சரிங்களா? இப்போ ஒரு பெரும்பான்மையான சைவ வைணவ மதத்தை சார்ந்தவங்க வந்து தமிழர்கள் 85 விழுக்காடு இருக்கார்கள் அப்படின்னா அந்த 85 விழுக்காடுல 80 விழுக்காடு சைவ வைணவ மதத்தை சார்ந்தவர்களாக இருப்பாங்க. எப்படி இல்லை 70 விழுக்காடு வச்சுங்க. அப்போ அந்த 70 விழுக்காடு மக்களோட மனநிலையை வந்து சரியாக புரிஞ்சுக்கிட்டு அரசியல் பண்ணக்கூட உங்களுக்கு தெரியலன்னா எப்படிங்க வந்துட்டு இவங்கெல்லாம் அரசியல் பண்ணி என்ன பண்ண போகிறாங்க? இதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு பாஜக முன்னேறி வருது. என்ன பாஜக வருது வருது, அவன் இப்படி பண்ணுறான்னா அதுக்கு இடம் கொடுக்கறதே நீங்கள் தானே. நாம் தமிழர் கட்சி கூட வந்துட்டு இதை வந்து ஆதரிக்கும் எனக்கு தெரிஞ்சு. இது வந்து என்னது இது, அவர் வந்து இது வந்து ஜிக்கந்தர் மலை தான், ரெண்டு ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? நாங்களாம் அப்படி பண்ணவே மாட்டோம். நம்ம என்ன, நீ வந்து ஒரு நான் பார்க்குறேன், நான் இஸ்லாமியர்களாக இருக்கிறவங்க நேர்மையானவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. கிறிஸ்தவர்களாக இருக்கிறவங்களும் நம்ம இதுக்கு முன்னாடி கிறிஸ்தவன் கிடையாதுடா, நம்ம இங்கே வந்த பிறகு தான் மதம் மாறி இருக்கோம். கிறிஸ்தவ மதம் ஒரு வெளிநாட்டிலேருந்து வந்த மதம், என்ன தாய் மதம் வந்து இந்து தான் அப்படின்னு ஏற்றுக்கிட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. என்ன, ஆனால் அந்த தாய்க்கு துரோகம் செஞ்சுட்டு தான் வந்து ஒரு ஒரு தெலுங்குன்ற ஒரு மொழி வந்து நாங்கள் தான் வந்து முதன்மையானது அப்படின்னு சொல்லிக்கிட்டோ இல்லை வேற மொழி சொல்லிக்கிட்டே இருந்தால் அந்த தாய்க்கு துரோகம் செய்யுது. அதே மாதிரி வந்து ஒரு தாய் மதமான சைவ மதத்துக்கு நீங்கள் துரோகம் பண்ணுறீங்கன்னு நான் சொல்லுவேன். நான் அதாவது இந்த மாதிரி வந்து நம்மளோட அடையாளங்கள் இதெல்லாம் நமக்கு நம்மளோட வழிபாடுகளுக்கெல்லாம் நாமே குந்தகம் விளைவிப்பது அது ஒரு துரோகம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஊரில் ஏகப்பட்ட இடம் இருக்குது, என்ன அந்த இடத்துல நீங்கள் வந்து சாமி கும்பிடுங்க, எதனா பண்ணுங்க, இந்த இடத்துல கொஞ்சம் தொந்தரவு பண்ணாதீங்கன்னா அந்த மக்களுக்கு புரிய வைக்கணும். அவர்கள் என்ன கேட்டுக்கொள்ள மாட்டாங்களா? அப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு ஆட்சி அதிகாரத்தின் மூலமாக வந்து இங்கே வந்ததெல்லாம் நீங்கள் ஏற்றுப்பீங்க. அவன் வந்து திருமலை நாயக்கர் மகால்னு ஒன்றை கட்டி வச்சுட்டு இருப்பான். கட்டி வச்சுட்டு அவங்க வந்து எல்லாமே பண்ணுவாங்க. அது ஒரு ஆதிக்கத்தோட நிறுவல்ன்றதை நீங்கள் ஏற்றுப்பீங்க. என்ன வேறு ஏதாவது ஒரு நிறுவல் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் ஏற்றுப்பீங்க. ஆனால் உங்களோட அடையாள நிறுவல்கள் வளரணும், அது வந்து பெருமையோடு பெருமையாக வந்து இருக்கணும் அப்படின்றத நீங்கள் ஏற்றுக்கிட மாட்டீங்க. அதை பற்றி கவலையும் பட மாட்டீங்க. அதனால தானே ஊரெல்லாம் வந்துட்டு ஈவேரா சிலை இருக்குது. தமிழ் மொழியை காட்டு மிராண்டி மொழின்னு சிவன் வளர்த்த மொழி, முருகன் வளர்த்த மொழி தமிழ். ஆனால் அதை ஒருத்த காட்டு மிராண்டி மொழின்னு சொல்கிறான், ஊரெல்லாம் அந்த ஆளுக்கு சிலை வச்சுருக்காங்க. அப்போ பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு இந்த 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 பூமியோட இயற்கையான ஒரு அமைப்புக்கு எதிரான செயல்பாடுகள் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. அந்த நடந்துறவங்க வந்து அதுக்கு துணை போகிறவர்களும் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் தண்டனைக்குள்ளாவார்கள்.